பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். விண்ணீர்க்கழகாய் விண்மீன்களையும் மண்ணீர்க்கழகாய் மனிதர்களையும் படைத்து இவ்வுலகிற்கு ஒளிவிளக்காய் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்கி தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் இவ்வுலகில் எண்ணற்ற படைப்புகளை படைத்துள்ளான். அதில் மிகச்சிறந்த படைப்பு மனிதன்தான். இறுதி நபியாக அனுப்பப்பட்ட கண்மணி நாயகம் முத்து முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்தார் அனைவருக்கும் அருட்கொடையாக இருக்கிறார்கள். நபி அவர்களின் இரக்க குணத்தையும் அழகிய பண்புகளையும் அழகிய தோற்றத்தையும் புன்முறுவல் சிரிப்பையும் கண்டு சலாம் கூற வந்தவர்களின் எண்ணிக்கை அதிகம். அத்தகைய சிறப்புக்கும் கண்ணியத்திற்கும் உள்ளானவர்கள். தாயிஃப் நகர மக்கள் அனைவரும் ஒன்று கூடி நபி அவர்களை கற்களால் அடித்து காயப்படுத்தினார்கள். இன்னும் மக்கத்து குறைஷிகள் நபி அவர்களுக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்து நபி அவர்களை சொற்களாலும் கல்லாலும் அடித்து உடலையும் உள்ளத்தையும் காயப்படுத்தினார்கள். அப்போதும் நபி அவர்கள் சொன்ன வார்த்தை, இவர்கள் ஈமான் கொள்ளாவிட்டாலும் இவர்களின் சந்ததிகளாவது ஈமான் கொள்ளுவார்கள் என்று கூறினார்கள். உஹது போர்க்களத்தில் மக்கத்து காஃபிர்கள் நபி அவர்களின் பற்களை உடைத்தார்கள். நபி அவர்களின் புனித மேனியிலிருந்து ரத்தம் வடிந்தது. அப்போதும் நபி அவர்கள் சொன்ன வார்த்தை, அல்லாஹும்ம அக்ஃபிர்லி லிகௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன். யா அல்லாஹ், என் சமூகத்தை மன்னித்துவிடு, அவர்கள் அறியாமல் தவறு செய்கிறார்கள் என்று கூறி துவா செய்தார்கள். நாம் எண்ணி பார்க்க வேண்டும், அல்லாஹ் நமக்கு பெரிய பொக்கிஷமான ஈருலகிற்கும் அருட்கொடையான பெருமானாரை தந்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த சுன்னத்தான வாழ்க்கையை எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு தந்து நபி அவர்களோடு நாளை மறுமையில் நெருக்கமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. ஆமீன்.